ஆமா ஆமாமணி, எப்படி உனக்கு பிடிச்ச கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன். உனக்கு பிடிக்கும்ல? ஞாபகம் இருக்கா இந்த ட்ரெஸ் எந்த கடையில எடுத்தோம்னு? நல்லா யோசித்து பாரு, உனக்கு ஞாபகத்துக்கு வரும். யோசித்துட்டியா? நீ வேணா பழச மறந்துருக்கலாம், என்ன பண்றது, உனக்கு தான் ஏன் நினப்பே இல்லையே. நீ வேணா பழச மறந்துட்டு புதுசு வர வாட்டியும் ஆடிக்கிட்டு திரியலாம். நான் மறக்க மாட்டேன்டியே, என்ன நாட்டும் பழச என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கேன். நீ வேணா இப்படியே இருந்துட்டு போ, எவ்வளோ நாளைக்கு. சரியா? சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். இப்படியே உன்கிட்ட பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கிட்டுமே, இன்னைக்கு அப்புறம் சம்பளம் கட்டாகி போயிடும். அப்புறம் நாளைக்கு சோத்துக்கு சிங்கிடிக்க வேண்டியதான். சரி, நான் வைக்கிறேன். பை.